AnbuMagal channel பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ப்ளவுஸில் நாட் போடுவோம் இல்லையா, அதில் இது வந்து சில பேர் டாசல் சொல்லுவாங்க, சில பேர் வந்து latkan சொல்லுவாங்க, சில பேர் குஞ்சம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி. ஸோ அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், இல்லைன்னா ஒரு ஹார்டின் ஷேப்பில் இருக்கும், இல்லைன்னா இனிஷியல் போட்டு இருக்கும். இந்த மாதிரி நாட் கட்டுற இடத்துல கீழே தொங்கும் இல்லையா, அந்த டிசைன் போடுறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் பேசிக்காக வந்து ரவுண்ட் டிசைன் போட்டிருக்கேன். ஆல்ரெடி 3 போட்டாச்சு, இது வந்து 4வது. ஸோ வந்து ரெண்டு சைடும் இருக்கிற மாதிரி ஒரு சேம் டிசைன் போடலாம். அப்படி இல்லைன்னா இனிஷியல் ஏதாவது கொடுக்குற மாதிரி கூட போடலாம். ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக ரவுண்ட் ஷேப்லேயே கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன மெட்டீரியல் இருக்கோ, உங்களுக்கு என்ன டிசைன் தேவையோ, நீங்கள் என்ன ப்ளவுஸில் போட்டிருக்கீங்களோ அது ரிலேட்டடாக இந்த மாதிரி ரவுண்ட் டிசைனில் போட்டுக்கோங்க. டிசைன்ஸ் வந்து உள்ள மணி எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கார்னரில் வந்து 3 இல்லைன்னா 4 செயின் ஸ்டிச் வந்து போடுங்க கண்டினியூஸாக. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுட்டு கட் பண்ணதுக்கப்புறம் பிசுறு தெரியாமல் இருக்கும். இன்னொன்று நம்ம ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும் போது கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ முடிச்சதுக்கப்புறமா தனியாக வந்து என்ன ஷேப்பில் நீங்கள் போட்டிருக்கீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், நிறைய துணி இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரிம் பண்ணி எடுத்துக்கணும். ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்ப வந்து அதிகமாக துணி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. லைட்டாக வந்து ட்ரிம் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த ரெண்டு மணி சைடும் சேர்ந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வீடியோவில் பார்க்கும் போது தெரியும். ஊசி நூல் வந்து நான் கோத்துக்கிட்டேன். நூல் வந்து நான் ஜரி நூலே கோத்துக்கிட்டேன். இது ஒயிட் கலருங்கிறதால எப்படி இருந்தாலும் நம்ம தைச்சதுக்கப்புறம் லைட்டாக தெரியும். இதுவே வந்து நீங்கள் கலர் துணியில் யூஸ் பண்ணும்போது இன்னுமே ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம ஊசி நூலில் வந்து தையல் போடுவோம் இல்லையா, ஓட்டு தையல், அப்படி இல்லைன்னா வந்து இந்த பிடிச்சி தைக்கிறது அப்படிலாம் சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த ரெண்டு சைடு கார்னரையும் வந்து சேர்த்து வச்சுட்டு உள்பக்கம் மணி இருக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த ரெண்டு சைடு கார்னர்லேயும் அப்படியே தச்சுக்கிட்டே வர வேண்டியதான். இது வந்து ரொம்ப ஃபுல்லாக எல்லாமே ஃபினிஷ் பண்ணிடாமல் கொஞ்சம் ஓரளவு கேப் விட்டுட்டு தைக்கணும். ஏன் அப்படின்னா அதை திருப்புறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஊசி நூலில் கையால் தான் நீங்கள் தைக்கணும். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு கரெக்டாக வரும். மிஷினில் தைக்க முடியாது இது. ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக தைக்காமல் கொஞ்சம் திருப்புற அளவுக்கு கேப் விட்டுட்டு இப்போ வந்து நான் இதை திருப்பிக்கிறேன். இது ரவுண்ட் ஷேப்புங்கிறதால கொஞ்சம் ஈஸியாக திருப்பிக்கலாம். இதுவே நீங்கள் இனிஷியல்லாம் போடுற மாதிரினா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இனிஷியல் போடும்போது இன்னொரு ட்ரிக்கும் இருக்குது. ரெண்டுமே சேமாக அப்படியே வச்சு போட்டுறாமல் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போடணும். இப்போ திருப்பினதுக்கு அப்புறமா அது உள்ளே வந்து கேப் இருக்கு இல்லையா, அதை ஃபில் பண்ணுற மாதிரி வேஸ்ட்டு கிளாத்து அப்படி இல்லைன்னா ஸ்பாஞ்ச் ஏதாவது இருந்ததுன்னா அதை உள்ளே வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு இப்போ நம்ம not already வந்து நீங்கள் ப்ளவுஸ்லேயே வந்து தச்சு திருப்பி இருக்கீங்க அப்படின்னா அதை வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கோல்டு கலர் not இருக்கும் இல்லையா, அதுவே கொஞ்சம் பெருசாக இருக்கிறத நான் வச்சு ஜாயின் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம பார்டருக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கோல்டு கலர் not தான்.
சேம் இதே மாதிரியே நீங்கள் ரவுண்ட் டிசைன் இல்லாமல் ஸ்கொயர் டேப்பில் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்கொயரை வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் கிராஸில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி டைமண்ட் ஷேப் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா திலகம் ஷேப் நீங்கள் ட்ரை பண்ணலாம், கொஞ்சம் பெருசாக. அது வந்து இந்த ட்ராப் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, வாட்டர் ட்ராப் மாதிரி, அதான் திலகம் ஷேப்பு. ஸோ அந்த மாடலும் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். எதுவுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கஷ்டமாக இருக்க மாதிரி தான் தெரியும். போட போட எல்லாமே ஈஸி ஆகிடும். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களோட க்ரியேட்டிவாக வந்து நீங்கள் திங்க் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.